ஹலோ மக்களே, ஸோ திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். காலை 5:30 மணி. ஷஃபா வந்து மதரசா போகிறதுக்காக ஒது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து மேடம் வந்து காலையில் 5:30 மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம கஷ்டப்படணும், அவ்வளோதான். மற்றபடி டான் எந்திரிச்சிருவாங்க மேடம் அப்படின்னோட சிரிக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க உதுவெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மதர்சா கிளம்பிடுவாங்க. காலையில் அவங்களுக்கு 6 to 7:30 Madrasa, 8:30க்கு ஸ்கூல் வேன் வந்துடும். இவளை கிளப்புறது ஈஸி, இதோ இவனை எழுப்புறது தான் கஷ்டம். இவளை அவன் தான் ட்ராப் பண்ணணும். ஸோ மதரசா போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் கொடுத்து மேடமை வந்து கரெக்ட் டயத்துக்கு பேக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் தான். காலையில் தயிர் சாதம் பண்ணி அர்ஷத்துக்கு வந்து தாளிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், ஏன்னா அவன் தான் கேட்டான். அப்படியே அவன் அப்போ சாப்பாடு செஞ்சிட்ருக்கும் போதே வந்து அவனுக்கு சாப்பாடு ஒரு தோசை ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சஃபா குட்டிக்கு ஊட்டி விட்டேன். இன்றைக்கி வந்து காலையில் கார சட்னி போட்டு தோசை ஊற்றியாச்சு. சஃபாவோட லஞ்ச் வந்து ரச சாதம், குக்கும்பர், வேறு ஒன்றும் இல்லை. மரியாக்கா அவளுக்கு எண்ணெய் தேய்க்கிறாங்க, அதுக்கு தான் இவ்வளோ அழுக.